ஓம் சாய்ராம். சாய் பக்தர்கள் அனைவரும் ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் சாய்பாபாவை உணராமல் இருக்க முடியாது. எல்லாரும் உணர்ந்திருப்பீங்க. நானும் அந்த மாதிரி உணர்ந்திருக்கேன். ஆனால் இந்த முறை நான் வந்து உணர்ந்தது எனக்கு ஒரு புதுவித அனுபவத்தை கொடுத்துச்சு. என்னோட பல சந்தேகங்களுக்கும் கேள்விகளுக்கும் தயக்கங்களுக்கும் சாய்பாபாவை பதில் சொன்ன மாதிரி இருந்துச்சு. சாய் மோட்டிவேஷ்னல் சேனல் அப்படிங்கிற ஒரு சேனல் ஆரம்பிக்கும்போது எனக்குள்ள குழப்பங்களும் தயக்கமும் இருந்துச்சு. முக்கியமாக தயக்கம் ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. ஏன் அந்த தயக்கம் அப்படின்னா, என்னால் சாய்பாபாவுக்கு ஆரத்தி கூட காமிக்க முடியாது. ஏன்னா நான் வெளிநாட்டில் வேலை செஞ்சிட்ருக்கனால நான் தங்கியிருக்க இடத்துல அதுக்கான சூழ்நிலைகள் வந்து இல்லை. வேலைக்கு போயிட்டு வர்றதுக்கும் ரூமுக்கு வந்து அதுக்கப்புறம் அதுக்கான சூழ்நிலைகளும் அந்த மாதிரியான ஒரு அட்மாஸ்பியரும் இங்கே வந்து இல்லை. அதனால் என்னால் செய்ய முடியாமல் இருந்துச்சு. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் சாய்பாபாவை மனசில் மட்டும் நினச்சிட்டு இருக்க நம்ம வந்து இதெல்லாம் செய்யலாமா, அவருக்காக நம்ம வந்து எதுவுமே செய்யலையே, ஒரு தீபம் கூட ஏற்ற முடியாது, அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் இருந்துக்கிட்டு இதை நம்ம செய்யலாமா செய்யக்கூடாதாங்கிற தயக்கம் ரொம்ப அதிகமாகவே இருந்துச்சு. ஆனால் இது எல்லாத்தையும் அவர் நீக்கினார். இரண்டு நாள் முன்னாடி தான் நம்ம சேனலில் வர வீடியோஸை தொடர்ந்து பார்த்துட்டு வரவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ரெண்டு நாள் முன்னாடி சாய்பாபாவிடம் சரணடைந்தால் மட்டும் போதுமா அப்படிங்கிற டைட்டிலில் ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்திருப்பேன். அந்த வீடியோ போடும்போதே எனக்கு வந்து கொஞ்சம் தயக்கமாக தான் வந்து இருந்துச்சு. ஏன்னா அந்த டைட்டில் சாய்பாபாவிடம் சரணடைந்தால் மட்டும் போதுமா, இப்படி போடலாமா, இந்த டைட்டில் எனக்கு சரியாக படலை. என்னென்னா எல்லோரும் என்ன சொல்லுவாங்கன்னா, சாய்பாபாவிடம் சரணடைந்தால் மட்டும் போதும், எதை பற்றியும் கவலைப்பட வேணாம் அப்படி தானே போடுவாங்க. நம்ம அப்படி போடாமல் அதுக்கு ஆப்போசிட்டாக போடுறோமே, எதிராக போடுறோமே, சாய்பாபாவை அவமதிக்கிற மாதிரி இருக்கே இது அப்படிங்கிற மாதிரி குழப்பம் எனக்கு வந்து இருந்துச்சு. ஆனால் அந்த டைட்டில் போடுறதுக்கான காரணமும் என்கிட்ட வந்து இருந்தது. அந்த வீடியோ போடுறதுக்கு ஒரு நாள் முன்னாடி தான் நம்ம சப்ஸ்கிரைபர்கிட்ட நான் வந்து கேள்வி கேட்டிருந்தேன். உங்களுக்கு எந்த மாதிரியான வீடியோக்கள் வேண்டும், நான் எந்த மாதிரி வீடியோக்கள் பண்ணால் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தேன். அதுக்கு மதிப்பு கொடுத்து நிறைய பேர் வந்து நிறைய கேள்விகளையும் நிறைய சஜஷனும் வந்து பண்ணியிருந்தீங்க. அதில் ஒருத்தங்க சீதா கணேஷ் அவங்களோட கேள்விகளுக்கும் அவங்களோட அவங்க எதிர்பார்ப்புகளுக்கும் தகுந்த மாதிரி தான் அந்த வீடியோவை நான் வந்து ஏற்பாடு பண்ணியிருந்தேன். அவங்க மெயினாக கேட்டுக்கிட்டது என்னென்னா, கடவுள் வந்து எல்லாமே, அதாவது சாய்பாபா தான் எல்லாமே செய்கிறாரு அப்படின்னா நம்ம எந்த ஒரு முயற்சியும் செய்யலாமா செய்யாமல் அப்படியே இருந்துடலாமா, இல்லை நம்ம முயற்சி எடுத்து தான் நம்ம வாழ்க்கையில் முன்னேறுறோம் அப்படின்னா சாய்பாபாவை கும்பிடணுமா, அதாவது கடவுள் மேலே உள்ள பக்தி வந்து அந்தளவுக்கு இருக்க மாட்டேங்குது, அந்த மாதிரி வந்து கேட்டிருந்தாங்க. அதுக்கான பதில் தான் நான் வந்து கொடுத்துருந்தேன். அதில் என்ன சொல்லியிருந்திருப்பேன் அப்படின்னா, சாய்பாபாவிடம் சரணடைகிறதோட மட்டும் இல்லாமல் நம்மளோட வேலைகளையும் நம்ம கரெக்டாக செய்யணும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருந்திருப்போம். அதே மாதிரி முயற்சிகள் மட்டும் செஞ்சால் பத்தாது, நம்ம ஆன்மீகத்துலேயும் நம்ம கரெக்டாக இருக்கணும். சாய்பாபா கிட்டேயும் சரணடைஞ்சு அவர் மேலே உள்ள பிரார்த்தனையும் நம்மளோட முயற்சியும் சேரும்போது தான் நமக்கான வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி விளக்கம் வந்து அந்த வீடியோவில் வந்து கொடுத்துருப்போம். அந்த வீடியோ கேட்டிருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதுக்கு வந்து ஒரு உதாரணம் வந்து நான் வந்து சொல்லியிருந்திருப்பேன். இன்டர்வியூ அட்டன் பண்ணுறது, ஒரு வேலைக்கு அட்டன் பண்ணும்போது ஒரு பத்து பேர் போகிறாங்க அப்படின்னா அந்த வேலை வந்து யாருக்கு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு உதாரணம். இதில் தான் அந்த ஆச்சரியமே இருக்குது. இதில் தான் சாய்பாபா என்னை வந்து உணர வச்சார். அவர் வந்து நான் பேசிகிட்டு இருக்கதை கேட்டுக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிறது, என் கூட இருக்காருங்கிறத நான் வந்து உணர்ந்தேன். நேத்தி வந்து அந்த சீதா கணேஷ் அவங்களுக்காக தான் நான் பேசியிருந்தேன். அவங்க வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அப்போ தான் எனக்கு வந்து சாய்பாபா நம்ம கூட இருக்கார், நம்ம பேசுகிறத பார்த்துக்கிட்டு இருக்காரு, நம்மளோட வார்த்தைகளில் அவர் இருக்கார் அப்படிங்கிறத உணர வச்சு தரணும், அவங்களோட கமெண்ட்டை நான் படித்து தரணும் தான். அவங்களும் உணர்ந்திருக்காங்க இந்த வீடியோ மூலயமா அப்படிங்கிறதும் எனக்கு ஒரு சந்தோஷம்தான். ஆக்சுவலாக அவங்க வந்து என்ன கமெண்ட் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா, அவங்களும் வந்து ஜாபுக்காக ஒரு இன்டர்வியூக்காக தான் இப்போ வந்து ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்காங்களாம், ஒரு கவர்மெண்ட் எக்ஸாமுக்காக தான் ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்காங்களாம் அப்படிங்கிறத வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதை படிக்கும்போது எனக்கே ஒரே ஆச்சரியம். ஏன்னா அந்த வீடியோவுக்கு நான் எந்த ஒரு உதாரணம் வேணால் சொல்லியிருக்கலாம். ஒரு குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ளே சண்டை வரும்போது எப்படி இருந்திருக்கலாம், இல்லைனா ஒரு பிஸ்னஸ் பண்ணும்போது எப்படி இருக்கணும், இல்லைனா ஒரு ஒரு கல்யாணம் ம அலையன்ஸ் பார்க்குறோம்னா எப்படி பார்க்கணும், இந்த மாதிரி ஏகப்பட்ட உதாரணம் வந்து சொல்லியிருக்கலாம். குழந்தையை வளர்க்குறது எப்படி இருக்கணும், அப்பா அம்மா கிட்ட வந்து எவ்வளோ ரெஸ்பெக்டாக இருக்கணும், இந்த மாதிரி எந்த ஒரு உதாரணம் வேணால் கொடுத்துருக்கலாம். நான் ஏன் வந்து இன்டர்வியூக்கு ஜாபுக்கு வந்து போகும்போது நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும், எப்படி படிக்கணும், எப்படி வந்து ஆன்மீகத்தில் கவனம் செலுத்தணுங்கிறத பற்றி நான் ஏன் உதாரணமாக காமிக்கணும்? இதில் என்ன ஆச்சரியம் இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அவங்களோட கமெண்ட்டை போய் நீங்கள் படித்து பாருங்கள். அப்படி படிச்சிங்கன்னா உங்களுக்கே தெரியும், அதில் அவங்களோட ஏஜை மென்ஷன் பண்ணியிருக்க மாட்டாங்க. அவங்க ஒரு ஸ்டூடெண்ட், அவங்க வந்து கவர்மெண்ட் எக்ஸாமுக்காக வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதையும் அதில் வந்து மென்ஷன் பண்ணியிருக்க மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது நான் எதுக்கு கவர்மெண்ட் எக்ஸாம் பற்றியும், அதாவது ஒரு இன்டர்வியூ பற்றியும், வேலைக்கு போகிறத பற்றியும் நான் எதுக்கு அதை வீடியோவில் நான் பேசணும், அது ஏன் எனக்கு வந்து தோணணும், இதை பற்றி நம்ம இன்றைக்கி பேசணும் அப்படிங்கிறது, அதை யார் தோண வச்சா? அதுதான் சாய்பாபாவோட மகிமைங்கிறது. அவர் நம்மளை பார்த்துக்கிட்டு இருக்காரு. இந்த வீடியோவை நான் பண்ணும்போது கூட என் கூட இருக்கிறதா நான் வந்து உணர்ந்துக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறதையும் நான் ஒரு சில வீடியோவில் வந்து மென்ஷன் பண்ணியிருப்பேன். அது வந்து உண்மைதாங்கிறத வந்து எனக்கு வந்து நிரூபித்தார். சாய்பாபாவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அவர் என் கூட இருக்கிறதுக்கும் என்னை வந்து அங்கீகரித்ததுக்கும் ரொம்ப ரொம்ப என்னால் வார்த்தைகளை வந்து சொல்ல முடியல, எப்படி சொல்கிறதுனே தெரியல. நான் அதுக்கு தகுதியானவனாங்கிறதும் எனக்கு வந்து தெரியல. நான் ஏன் அன்றைக்கி அப்படி பேசணும், என்னால் இன்னுமே நம்ப முடியலங்க. அந்த கமெண்ட் படித்ததுலேருந்து கமெண்ட் அந்த அவங்களோட கமெண்ட் நான் படிக்கும்போதே என்னை அறியாமல் நான் அழுந்து அழுதுட்டேன்.
கொஞ்சம் தடுமாறுறேன்ல, என்னால் மனசில் நினைக்கிறத வந்து கரெக்டாக சொல்ல முடியல. எப்படி சொல்கிறது, இதெல்லாம் வந்து உணர்ந்தால் மட்டும்தான் தெரியும். நீங்களும் உணர்வீங்க, உணர்ந்திருப்பீங்க. Saibaba உண்மையாக மனசில் நினைங்க போதும். அவரை வந்து மனசில் நினச்சிக்கோங்க. அவர் அப்பாவோ ஒரு ஃப்ரெண்டாக எதா வேணால் நினச்சிக்கோங்க. உங்களால் விரதம் இருக்க முடியுது, இருக்க முடியல, அவர் தீபம் காமிக்க முடியுது, காமிக்க முடியல, அதெல்லாம் எதுவுமே வேணாம். நீங்கள் அவரை மனசில் நினச்சிங்கனாலே போதும். உங்களால் என்ன செய்ய முடியுமோ அதை செய்யுங்க. முடிஞ்ச வரைக்கும் அவர் சொன்னதை வந்து பின்பற்றுங்க, அன்போடு நடந்துக்கோங்க, இது போதும். இப்போ கூட பாருங்கள், அவர் சொன்னதை பின்பற்றுங்க நான் சொல்கிறேன், கரெக்டாக அந்த டைமில் மெசேஜ் வருது. எப்போ வேணால் அந்த மெசேஜ் வந்திருக்கலாம், அந்த சவுண்டு வந்து இந்த வீடியோவில் ரெக்கார்ட் ஆகிருக்கலாம். எதுக்கு கரெக்டாக அவர் சொன்னதை பின்பற்றுங்கன்னு சொல்லும்போது வருது? தீபம் ஏற்றுங்கன்னு சொல்லும்போது வந்திருக்கலாம், ஆரத்தி காமிங்கன்னு சொல்லும்போது வந்திருக்கலாம். ஆனால் அவர் கரெக்டாக பாருங்களேன், அந்த டைமில் வந்து அந்த சவுண்டு வந்து ரெக்கார்ட் ஆகணும் இந்த வீடியோவில் அப்படிங்கிற மாதிரி ரெக்கார்ட் ஆகிருக்கு. அவர் சொன்னதை பின்பற்றுங்க. திருப்பியும் சொல்கிறேன், எல்லார்ட்டையும் அன்போடு இருங்க. உங்களால் முடிஞ்ச வரைக்கும் தானம் தர்மம் செய்யுங்க. இன்னொருத்தவங்களை அழிச்சு தான் நம்ம மேலே வரணும் அப்படிங்கிற ஒரு வாழ்க்கை கிடைச்சா அந்த வாழ்க்கையை தயவு செஞ்சு நீங்கள் வந்து அக்செப்ட் பண்ணிக்காதீங்க. நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். அப்புறம் இன்னொரு விஷயம் என்னென்னா, கமெண்ட்டில் வந்து நிறைய பேர் வந்து கேள்வி கேட்குறீங்க. என்னால் எல்லாத்துக்கும் வந்து ரிப்ளை பண்ண முடியல. ஆனால் எல்லா கமெண்ட்டையும் நான் வந்து ரீட் பண்ண முடியுது. ஆனால் வந்து என்னால் ரிப்ளை மட்டும் பண்ண முடியல. ஒருத்தங்களுக்கு ரிப்ளை பண்ணோம்னா இன்னொருத்தங்களுக்கு பண்ண முடியாமல் போகுது. அது ஒரு நாளைக்கு வந்து ஆயிரம் கமெண்ட் பக்கம் வருது. அது எல்லாத்தையும் வந்து உட்காந்து ஆனால் நான் படிச்சுக்கிட்டு இருக்கேன். உண்மையாகவே நான் வந்து எல்லாத்தையும் படிச்சுக்கிட்டு இருக்கேன். ஆனால் வந்து ரிப்ளை வந்து எல்லாத்துக்கும் வந்து பண்ண முடியல. நான் வந்து ஒரு இமெயில் ஐடி வந்து ஓப்பன் பண்ணியிருக்கேன், Sai motivation one at Gmail dot காம்னு சொல்லிட்டு. அதுவும் இந்த வீடியோவிலே தெரிகிற மாதிரி நான் வந்து வீடியோவோட ஸ்டார்டிங்லேயும் போட்டிருக்கேன். இப்போயும் அது வியூ ஆகுற மாதிரி நான் வந்து செட் பண்ணுறேன் வீடியோவில். நீங்கள் அந்த இமெயில் ஐடிக்கு வந்து இமெயில் அனுப்புங்க. நான் வந்து என்னால் எப்போ முடியுமோ, அதாவது எப்போ முடியுமோனா ரொம்ப நாள்லாம் ஆக்க மாட்டேன். மேபி ஒன் ஆர் டூ டேஸ்க்குள்ளே, டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ளே நான் அதுக்கு ரிப்ளை பண்ணுற மாதிரி நான் வந்து பார்த்து ரிப்ளை பண்ணுறேன் என்னோடய ஃப்ரீ டைமில். இப்போ இருக்கிற சூழ்நிலை அந்த மாதிரி இருக்குது. ஏற்கனவே ரொம்ப பிரச்சனைகள்லாம் போயிட்டு இருக்கு. ஏற்கனவே நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். திருப்பி திருப்பியும் என்னோடய சூழ்நிலையை சொல்லி உங்களையும் கஷ்டப்படுத்த விரும்பலை. நீங்கள் அந்த இமெயில் ஐடிக்கு வந்து இமெயில் பண்ணுங்கள். உங்கள் என்னால் முடிஞ்ச என்ன சொல்யூஷன் தர முடியும் அப்படிங்கிறத பார்த்து என்னோடய தகுதிக்கும் என்னோடய அனுபவத்துக்கும் என்ன முடியுமோ அந்த ரிப்ளை வந்து அந்த கமெண்ட்டில் வந்து இருக்கும் கண்டிப்பாக. ஓம் சாய்ராம். திருப்பி இன்னொரு வீடியோவில் வந்து பார்க்கலாம். அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு ரெண்டு நிமிஷம் இந்த வீடியோவில் வர சாய் படங்களை பார்த்துக்கிட்டே உங்கள் பிரார்த்தனைகளை தொடருங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் பிரார்த்தனை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வீடியோ விட்டு வெளியே போங்க. ஓம் சாய்ராம்.